மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு, சரத்குமார் ஆகியோர் நடிப்பில் சாய் அபயங்கர் இசையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியான திரைப்படம் தான் டியூட். இந்த படத்தோட கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. மினிஸ்டர் சரத்குமாரோட மகள் மமிதா பைஜு தனது முறை பையன் பிரதீப் ரங்கநாதன் வந்து லவ் பண்ணுறாங்க. அவரோ சாரி எனக்கு அந்த ஃபீலிங் வரல என எஸ்கேப் ஆகுறாரு. சில மாதங்கள் கழித்து அந்த ஃபீலிங் வர மாமா சரத்குமாரிடம் பேசி திருமணத்துக்கு தயாராகிறாங்க. ஆனால் மமிதாவோ நான் இப்போ இன்னொருத்தரை லவ் பண்ணுறேன், நீ தான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி பிரதீப்பிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. இதை அறிந்த சரத்குமார் நீ அந்த லவ்வரை திருமணம் செய்தால் அவ்வளவுதான் என மிரட்டுகிறார். இதற்கிடையே மமிதாவுக்கும் லவ்வருக்கும் திருமணத்துக்கு வர என்ன நடக்கிறது, பிரதீப் மமிதா திருமணம் அதை மீறி நடந்த நிலையில் அடுத்து என்ன அப்படிங்கிறத வந்து கீர்த்தீஸ்வரன் இயக்கிய படம் தான் டியூட் கத்துற கதை. லவ் டுடே டிராகனோட படத்துக்கு அப்புறமா அதே எனர்ஜியுடன் துருதுருவென நடிச்சிருக்கிறாரு பிரதீப் ரங்கநாதன். அவருடைய சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன், குறும்புகள், காமெடித்தனமான நடிப்பு கதையை வந்து அவ்வளவு எனர்ஜியாக வச்சிருக்குது. அதே சமயம் இதே நடிப்பு சில சமயங்களில் குறிப்பாக இடைவெளிக்கு அப்புறமா போர் அடிக்கவும் செய்யுது. இப்படியெல்லாம் ஒரு காதலன் கணவன் இருப்பானா அப்படிங்கிற கேள்வி கதையோட்டத்தை தடுக்குது. மமிதா பைஜு வழக்கமான ஹீரோயினாக இல்லாமல் லவ் எமோஷனல் சீன்கள் வந்து நின்று விளையாடி இருக்கிறாங்க. அவரோட டான்ஸ் மூமெண்ட் செம க்யூட்டு. மமிதா லவ்வராக வரும் ஹிருத்திக் ரோஷன் அப்பாவித்தனமான நடிப்பில் தனி ரூட்டில் கலக்கிறாரு. பரிதாபங்கள் டிராவிட் பிராண்டாக வந்து அவ்வப்போது சிரித்து வைக்கிறாங்க. இவங்களை தவிர பால்வளத்துறை மந்திரியாக வரும் சரத்குமார் காமெடி, சீரியஸ், வில்லத்தனம் என மூன்றிலும் பின் எடுத்திருக்கிறாரு. அவர் சொல்லும் தங்கச்சி பிளாஷ்பேக் சூப்பர். அவர் நடிப்பும் இடைவெளிக்கு அப்புறம் கிரிஞ்ச் ஆகுது. அவரை வாடா போட என்ற ரீதியில் ஹீரோ பேசும் அந்த வசனம் ஓவர். எப்படி தான் சம்மதித்தாரோ சரத்குமார் சார். ஒரு பெண் இரண்டு காதலர்கள், அடுத்து ஒரு பெண் ஒரு கணவர் ஒரு காதலன், அடுத்து ஒரு பெண் ஒரு குழந்தை அப்பா காதலன் என குழப்பமான கான்செப்டை எத்தனையோ பேர் ஏற்றிருப்பாங்க என்பது கேள்விக்குறிதான். தாலி, காதல், பெண்கள் சென்டிமெண்ட்டை நவீனம் யூத் சப்ஜெக்ட்டுங்கிற பேரில் பல இடங்களில் பல டயலாக்ல கொச்சப்படுத்தியிருக்கிறாரு இயக்குனர். ஒரு கட்டத்தில் நாம் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் ரசிகர்கள் ஏற்பார்கள் என்ற ரீதியில் இஷ்டத்துக்கு திரைக்கதை எழுதி படத்தின் தன்மையே மாற்றிட்டாரு. காதல் கதையில் புதுமை புரட்சி என்ற பெயரில் குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவில் புகுந்து விளையாடி நடைமுறைக்கு செட்டாகாத சீனை வச்சு இந்த இயக்குனருக்கு என்னாச்சு என பிற்பாதிகளை சோதிக்க வைக்கிறாரு. ஹீரோவும் நாம் என்ன செய்தாலும் மக்கள் ஏற்பார்கள் என்ற மனநிலையில் நடித்திருப்பது தெரிகிறது. இது ஆபத்தான விஷயம். காதல் கதையில் டியூட் எக்ஸ்பெரிமெண்ட் படம் அல்லது இன்றைய தலைமுறைக்கானது. அட இப்படியெல்லாம் நடக்குமா, நடப்பது சரியா என கேள்வி எழுவது படத்தின் மைனஸ். சில இரட்டை அர்த்த டயலாக் முகம் சுளுக்கி வைக்கிறது. முதல் பாதியில் வேகமாக நடக்கும் கதை அடுத்த பாதியில் கொஞ்சம் திணறுகிறது. இதெல்லாம் ஓவராக தெரியல, எப்படி வேணாலும் காதல் படம் எடுக்கலாமா என்று எழும் கேள்விகளும் படத்தை வந்து பலவீனமாக்குது. மற்றபடி இன்றைய இளம் தலைமுறைகளுக்கு பிடித்த பல சீன் டயலாக் படம் முழுக்க இருக்குது. படம் முழுக்க கலர்ஃபுல் விஷயங்கள், கலகல டயலாக், காமெடி சீன் அதிகம். காதல் மேரேஜ் ஃபங்க்ஷன் சீன்கள் படு சுவாரஸ்யம். குறிப்பாக சாய் அபயங்கரோட பாடல்கள், இசை செம்ம ஃப்ரெஷ்.
அதை அழகாக படமாக்கிறாங்க நிகத் பொம்மி. கிளைமேக்ஸ் ஓகே தான். யூத்துகள் ரசிப்பார்கள், வயதானவர்கள் விமர்சனம் செய்வார்கள். குடும்ப உறவுகள், சென்டிமெண்ட், பெண்கள் மீது நம்பிக்கை, மரியாதை கொண்டவர்கள் படத்தை திட்ட தான் செய்வாங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, டியூட் இந்த படம் பிடிச்சிருந்தா நீங்கள் யூத்து, அதை திட்டுனா அந்த வயசை கடந்துட்டீங்கன்னு அர்த்தம். மேலும் இது போன்ற சினிமா தகவலுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.